ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இவங்களுக்கு கன்னி பெண்ணோட சாபம் நிவர்த்தி ஆகுது.
முற்றிலுமா அதோட அந்த கன்னி பெண் சாபம்ங்கிறது நிவர்த்தி ஆயிரும்.
அந்த சாபம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த வம்சம் இனிமேல் பெண்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது இல்லைங்க. சப்த கன்னிகள் இருப்பாங்க, கருப்பராயனும் இருப்பார், கருப்பணசாமி இருப்பார், கன்னிமாரும் இருப்பாங்க. ஏன்னா கன்னிமாரு காவலுக்கு தான் கருப்பணசாமி இருப்பாங்க. அவங்க அந்த கன்னிப்பெண் சாபம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு வாசலை வலிச்சு சுத்தப்படுத்தி மனசார தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த சப்த கன்னிமாருடைய கொண்டு போய் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு எல்லாமே ஆதி காலத்தில் முன்னோர்கள் pariharam என்பதுதான். கோயிலே pariharam தானே.
ம்.
108 சாபங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. முன்னோர்கள் சாபம், முப்பிறவி சாபம், இந்த பிறவி சாபம், தாய் சாபம், தந்தை சாபம், சகோதர சாபம், தாய் மாமன் சாபம், பங்காளி சாபம். அப்போ சத்தியம் சிவனும் தானுங்க. அப்போ பெண்களுடைய சாபம் விமோச்சனமாக இருக்கு. கன்னிமார் தெய்வத்தை கும்பிடலாம், அர்த்தநாரீஸ்வரம் கும்பிடலாம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். கன்னி பெண் சாபத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா தேவை. அதுக்கு என்ன பரிகாரங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சாகணும்.
நல்ல பழுத்த பழமாக வாழ்ந்தவங்க ஒரு வேக்கானமான ஒரு காரியம் செய்வாங்க.
ம். ம்.
அது இந்த பதிவில் உலகத்துக்கு கரெக்டாக போய் சேரட்டுங்க.
ம்.
இப்போ இல்லைங்க, நான் சொல்கிறது வந்து 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இவங்களுக்கு கன்னி பெண்ணோட சாபம் நிவர்த்தி ஆகுது.
ம். ம். அன்னைக்கே சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கே அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் pariharam இல்லாமல் தவிப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒரு கன்னி பெண்ணையும் ஒரு கன்னி பையனையும் 2 பேர்த்துக்கு மங்களியத்தை இவங்க செலவில் எடுத்து அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வேட்டி சட்டை, பட்டு சேலை, பட்டு வேஷ்டி எடுத்து மாலை செலவெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு விநாயகர் கோயிலையோ ஒரு குலதெய்வம் கோயிலையோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்களை சார்ந்த 25 பேர், அவங்கள சார்ந்த 25 பேர், 50 பேர்த்த கூட்டிகிட்டு போய் கல்யாண செலவே நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சிம்பிளாக ஒரு தாலி சீலை மங்களியம் என்னங்க அதுக்குண்டான புடவை வஸ்திரங்கள் இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி இவங்க கையார அந்த புடவை எடுத்து கொடுத்து கட்டி, இவங்க கையார அந்த தாலியை எடுத்து கொடுத்து மாப்பிள்ளை கட்டி, அந்த சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு அந்த கண்ணி கழிஞ்சிருச்சுன்னா அந்த பெண்ணு சந்தோஷம் அடைஞ்சிரும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வம்சத்துக்கு கன்னி பெண் சாபம் வராதுங்களா?
முற்றிலுமா அதோட அந்த கன்னி பெண் சாபம்ங்கிறது நிவர்த்தி ஆயிரும்.
அந்த சாபம் பண்ணினதுக்கப்புறம் அந்த வம்சம் இனிமேல் பெண்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது இல்லைங்க.
ம்.
இது பண்ணிட்டா போதும்னு நம்ம நினைக்கக்கூடாது.
கண்டிப்பா.
இது வரைக்கும் இருக்கிறதுக்கு பிராப்சித்தம் pariharam கிடைக்காதனால தான் ஏழை பெண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
அந்த காலத்தில் ராஜா 100 கல்யாணம் பண்ணி வச்சார் இல்லைங்களா?
ம்.
அவர் அந்த காலத்தில் நாட்டுக்கு அரசனாக இருந்தனால அவர்னால வந்து 4 பேர் நல்லா இருக்கிறதுக்கும் வழியும் செஞ்சாகணும். ஒரு அசுரனை அடித்து மிரட்டவும் செய்வார். அப்போ சில பாவமும் வந்தாலும் எந்த தோஷம் வந்தாலும் இந்த அரண்மனைக்கோ ராஜாவுடைய வம்சத்துக்கோ தோஷம் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் வருஷ வருஷம் 100 கல்யாணம் பண்ணி வச்சாங்களங்க. என்ன
நிச்சயமா.
100 கல்யாணம் பண்ணி வச்சு 100 ஜோடிகளுக்கு சாப்பாடு போட்டு அன்னைக்கு எல்லாரும் வாழ்த்துறாங்க இல்லைங்களா? எனக்கு இவ்வளோ தூரம் வாழ்க்கை கொடுத்தீங்க, சோறு கொடுத்தீங்க, துணிமணி கொடுத்தீங்க, இதுக்கு மேலே ராஜா என்ன கொடுக்க முடியும்? இனி போய் நாங்கள் சந்தோஷத்தோடு எங்கள் புருஷன் என்னை சந்தோஷப்படுத்த போகிறாரு, உங்களால் எனக்கு ஒரு வயிற்றுல ஒரு குழந்தை பிறக்க போகுது, இவருனால ராஜானால எங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வயிற்றுல குழந்தை பிறக்க போகுது, அப்போ இதை விட நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு இவங்க எல்லாரும் வாழ்த்துனா ராஜா நல்லா தானே இருப்பார்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னங்க ஐயா?
ம்.
அதுதான் அந்த காலத்தில் 100 கல்யாணம் பண்ணி வச்ச கதை இதுதாங்க.
ம். நிச்சயமா.
அப்போது அந்த கன்னி பெண்ணுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டியது, இனிமேல் எங்கே பார்த்தாலும் நீங்கள் வருஷ வருஷம் யாருக்கு என்ன செய்தாலும் கூட நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களோ இல்லை வெளியிலையோ அவங்களுக்கு ஒரு வஸ்திர தானமும் ஒரு அன்னதானம் கொடுக்கணுங்க.
ம். அவங்க அவங்களுடைய சக்திக்கு ஏற்றபடி செஞ்சா போதுமானதா இருக்குமா?
ஆமாங்க ஐயா, ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுக்க ஒரு சேலை இன்னைக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு ஒரு புடவை கிடைக்குது.
ம்.
மானத்தை மறைக்கிறதுக்கு துணி, அது ரொம்ப முக்கியம்.
ம். கண்டிப்பா.
பசியில் துடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு தண்ணி பாட்டில் இதை வாங்கி கொடுக்கலாங்க.
ம். ம்.
இந்த பெண்களுடைய சாவு அதிகமாக இருந்ததுன்னா, இந்த பெண்கள் வந்து 3 வயசு 4 வயசு 5 வயசு குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் படிப்பு செலவுக்கு ஸ்கூல் செலவுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் இவங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டினாங்கன்னு வைங்க, அந்த அம்மா சொல்லும், என் பிள்ளைக்கு இந்த மகராசர் தான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாரு, அந்த புள்ள படிக்கிற காரணமே நம்ம ஐயா தான், அவர் நல்லா இருக்கும்னு அவங்க வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க வருஷம் பூரா.
ம். ம். ம்.
அது என்னங்க ஸ்கூல் ஃபீஸ் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா சின்ன குழந்தைக்கு வரும். இந்த 10,000 ரூபா வருஷம் பூரா வாழ்த்து கிடைக்குங்க.
கண்டிப்பா. ம்.
என்னங்க ஐயா?
நிச்சயமா.
ஆதரவற்ற முதியோர்களுடைய இல்லம் இருக்குது. அங்கே பெற்ற தாயை கைவிட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வஸ்திரம் எடுத்து கொண்டு போய் கொடுத்து அவங்க பாதத்தை தொட்டு சாமி கும்பிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நேரம் உணவு கொடுத்துட்டு வந்தால் பெண்ணோட சாப நிவர்த்தி ஆகும்.
ம். கண்டிப்பா.
நீங்கள் pariharam இருக்குதுங்க, நம்ம எடுக்க தெரியணும், இல்லை அதை அனுபவிக்க தெரியணும்.
ம்.
அது தெரிஞ்சால் தானே. இப்போ இந்த பதிவில் இந்த விஷயத்தை நீங்கள் கேட்கலைன்னா இந்த கன்னி பெண்ணுன்னு எடுத்த சமாச்சாரத்துக்கு இத்தனை விஷயம் உங்களுக்கு கிடைக்குமா?
ம். நிச்சயமா.
இப்போ எத்தனையோ பரிகாரங்கள் இந்த ஆதிகால பரிகாரத்தில் நான் நிறைய புக்கு எழுதியிருக்கேன்.
ம்.
1736 pariharam எழுதியிருக்கேன்.
ம்.
இன்னும் pariharam ஆதிகால pariharam பாக 2 எழுதியிருக்கேன். எல்லாமே அடுத்த தலைமுறைகளுக்கு வர்றவங்களுக்கு இந்த ஜோதிடம்னா என்ன, சாஸ்திரம்னா என்ன, சம்பிரதாயம்னா என்ன, கோவில்னா என்ன, சாமினா என்ன, பூஜைனா என்ன தெரியாமலே போயிடக்கூடாதுங்க.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் பேர் இருக்க வரைக்கும் தான் அது எல்லாமே. அப்போ அதில் வரக்கூடிய 108 சாபத்தில் தான் கன்னிப்பெண் சாபம்.
ம். கண்டிப்பா சார்.
அந்த கன்னிப்பெண்ணோட சாபம் அடியோடு தீர்றதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுங்க.
ம். ம்.
நீங்களே உங்கள் வாழ்க்கையில் தொழில் நல்லா இருக்கணும்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம பொண்டாட்டி புருஷன் நம்ம ஒற்றுமையாக இருக்கோம்னா ஒரு ஏழை பெண்ணு கல்யாணம் பண்ணி வச்சீங்கனாலே அவங்க சேர்ந்தா நீங்கள் சேர்ந்துருவீங்கன்னு.
ம். கண்டிப்பா.
நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. 24 மணி நேரம் நான் கீரிம்பாம்பு மாதிரியே என் புருஷனை சண்டைங்க, என்னால் உண்மையாலுமே ஜீரணிக்கவே முடியல, காலையிலேருந்து பொழுத வரைக்கும் பாடுபடுறாரு, எல்லா கோபத்தையும் கொண்டு வந்து என் மேலேயே விட்டால் நான் எப்படிங்க அவர் கூட நான் சந்தோஷமாக வாழட்டுன்னு இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டே இருக்கிறதுனால நானும் கோயிலில் போய் விளக்கு போட்டு பார்த்துட்டேன், சாமி கும்பிட்டு பார்த்துட்டேன், யார் யார்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன், டெய்லி பிரச்சனைங்க அப்படின்னு.
ம்.
சரி, இதுக்கு நீங்கள் ஆதிகால pariharam நீங்கள் புத்தகம் எழுதியிருக்கீங்க, உங்ககிட்டயாவது இந்த பரிகாரத்தில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒரு pariharam சொன்னீங்கன்னா அதையாவது செஞ்சு பார்க்கலாம். இந்த அம்மா வந்தாங்க.
நான் சொன்னேன், எவ்வளோ நாளாக பிரச்சனை பண்ண, இந்த தாலி கட்டின காலமாகவே பிரச்சனை தானுங்க என்னாச்சு. சரி, நீ ஒன்று பண்ணு, 7ஆம் இடம் உன்னோட ஜாதகத்துக்கு புருஷன் தான் 7ஆம் இடம்.
ம்.
இப்போ 7ஆம் பாவத்தை சந்தோஷமாக இயக்கணும்னா உங்களால் வந்து ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் செலவு பண்ணுங்கள். எச்செல்லாம் வேண்டாம், கல்யாணமே பண்ணி வைங்க.
ம்.
ஒரு ஏழை பெண்ணுக்கு ஏழை பையனுக்கும் ஒரு 50 பேர்த்துக்கு சாப்பாடு, ஒரு துணிமணி மாலை, 1 கிராம் தாலி, இதை வாங்கி ஒரு கோயிலில் வச்சு உங்கள் தலைமையில் நீங்கள் எப்படியாவது ஒரு ஏழை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, ஏழை பெண்ணுக்குன்னு. அவங்க அதே மாதிரி வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணி கொண்டு போய் கோவிலில் வச்சு தாலி கட்டி அவங்க சாமி கும்பிட்டு அவங்க சாந்தி முகூர்த்தம் வரைக்கும் எல்லாம் நிறைவாக நடந்ததுங்க. இப்போ இந்த சாந்தி முகூர்த்தம் ஆகி எல்லாம் முடிஞ்சு அவங்க சந்தோஷமாக வாழ்கிறத பார்த்து சாந்தி சாந்தி சாந்தின்னு இந்த கோபமெல்லாம் இங்கே சாந்தி ஆயிடுச்சுங்கன்னு இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க.
ம்.
அந்த அம்மா ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து சொல்லுது, இந்த பரிகாரத்துக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கிறதா இருந்தால் இதை நீங்கள் யூடியூப் மூலியமாக மக்களுக்கு சொல்லாமலங்கன்னுச்சு. ஒரு ஒரு பரிகாரம் சொல்லிட்டு இருக்கிறோமா, பதிவுகள் வீடியோ யாராவது கேட்டாங்கன்னா நான் சொல்கிறேன்னு. இப்போ அந்த அம்மா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் அவங்க புருஷனை சந்தோஷமாக வச்சு பார்த்துக்குதுங்க. அந்த கல்யாணம் பண்ணவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குது. இந்த கன்னிப்பெண்ணோட சாவும் நிவர்த்தி ஆகுது.
ம்.
அப்போ ஆதி காலத்தில் முன்னோர்கள் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும், புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ம். புண்ணியம் செய்தது.
அப்போ நீங்கள் செய்கிற புண்ணியம்தான் உங்கள் வாழ்க்கைங்க. தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை.
கண்டிப்பா.
உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை, கரெக்டு தானுங்க ஐயா?
ம். கண்டிப்பா.
அதனால் எப்போவுமே இந்த திருமணம் சம்மந்தப்பட்டதில் நம்ம முன்னோர்களுடைய வழியில் இந்த கன்னி பெண்ணோட சாபத்தை நிவர்த்தி பண்ணிட்டு கன்னிமார் கோயில்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
சப்த கன்னிகள் இருப்பாங்க, கருப்பராயனும் இருப்பார், கருப்பணசாமி இருப்பார், கன்னிமாரும் இருப்பாங்க. ஏன்னா கன்னிமாரு காவலுக்கு தான் கருப்பணசாமி இருப்பாங்க. அதனால இந்த கன்னிமார் 7 கன்னி லைனாக எங்கே இருக்குதோ அவங்க இந்த கன்னிப்பெண் சாபம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு வாசலை வலித்து சுத்தப்படுத்தி மனசார தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த சப்த கன்னிமாருடைய கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு அதை பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அன்னையிலிருந்து உங்களோட கன்னிப்பெண்ணோட சாப நிவர்த்தியாகி வீட்டில் நம்ம பெண்கள் முதற்கொண்டு நல்லா இருப்பாங்க.
ம். கண்டிப்பா சார். இப்போ ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல இந்த கன்னிப்பெண் சாபம் இருக்கா அப்படிங்கிறது அவங்களுடைய பிறப்புலயே நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கலாமா? இல்ல அவங்க பிறந்ததுக்கு பிறகு இந்த ஜென்மத்துல வரக்கூடிய அந்த சாபம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? இல்ல போன ஜென்மத்திலேயே அந்த கர்ம வினைகள்ல அது இருக்குமா ஒரு ஜாதகத்துல?
இருக்குங்க. அதான் போன ஜென்மத்திலேயே அந்த கர்ம வினையில் இருந்து நாமளே 7வது தலைமுறை, 9வது தலைமுறை, 21வது தலைமுறை நம்ம சொல்கிறோம்.
ம்.
இப்போ நான் சொல்கிறேங்க, பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu திருப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
ம்.
இந்த பதிவு உங்களுக்காகனு பேசுகிறேன்னா, அந்த பாரம்பரியம்னு எடுத்துட்டாலே என்னை பெற்றது அப்பா, அவர் பெற்றவர் தாத்தா, தாத்தாவுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக ஒரு இருந்திருப்பார், ஆனால் நமக்கு தெரியாது.
ம். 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 கண்டிப்பா.
ஆனால் ஒரு 7 தலைமுறை 21 தலைமுறையிலேருந்து அந்த பாரம்பரியம்னு வந்தாலே அதானே.
ம்.
அப்போ அந்த பாரம்பரியத்தை நீங்கள் சொன்னால் மட்டும் பத்தாதுங்க, பாரம்பரியத்தினுடைய சாபத்தை அதை ஏற்றுக்கிறார்.
கண்டிப்பா.
அந்த பாரம்பரியத்திலேருந்து வரும்போது போன பிறவியில் நம்ம என்ன கர்மாவை செய்துட்டு வந்தோமோ அதை இந்த பிறவியில் அதை அனுபவிக்க நம்ம வந்திருக்கிறோம்.
ம்.
அதை அனுபவிச்சா மட்டும் பத்தாதுங்க, புண்ணியமாக பாவ ஆத்மாவாக இந்த உலகத்தில் பூமியில் பிறந்தாலும் கூட போகும்போது புனிதமான ஆத்மாவாக போகணும். அதுக்கு நம்ம ஜாதகம் எதுக்கு பார்க்கறதுனா, நம்மளை பற்றி நம்ம இந்த பிறப்பில் நம்ம எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஜாதகம் பார்க்க வர்றாங்க.
ம்.
நான் இடம் வாங்குவேனா, வீடு வாசல் கட்டுவேனா, என்னுடைய தொழில் நல்லா இருக்குமா, என்னுடைய பழக்க வழக்கமெல்லாம் எப்படி மாறும், என் வாழ்க்கையில் நான் எப்போ நல்லா இருப்பேன், எனக்கு எந்தெந்த திசையில் என்னென்ன யோகம் எனக்கு வேலை செய்யும், என்னை சுற்றி எதிரி இருக்காங்களா, எனக்கு ஏதாவது தாக்குதல் இருக்கா, எனக்கு அகாலமா எனக்கு வந்து நோய் வருமா, எனக்கு மருத்துவ செலவு வருமா, நான் எல்லாத்துலேயும் வின் பண்ணுவேனா, நான் அசுர வளர்ச்சி உள்ள மனிதனா, என்னுடைய பாரம்பரிய பேரை காப்பாற்றுவேனா, நான் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவேனா, என்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆதங்கத்தில் என்னுடைய ஜாதகத்தில் இவ்வளவு யோகம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஜோசியர் போய் பார்க்கணும்.
ம்.
நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம போகணுங்க. ஒரு டாக்டர்கிட்ட போகிறோங்க, எல்லாமே நம்ம உடம்பு பூரா பேக்கேஜ் ஆகிருச்சு. ஒரு வெங்காயத்தோல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கும் கூட தோல் இருக்கா?
ஆமா.
இருக்கா? இருக்குது. ஒரு சப்போட்டா பழத்துக்கு தோல் இருக்கா? ஒரு மாதுளம்பழத்துக்கு தோல் இருக்குது. அப்புறம் ஒரு ஆப்பிளுக்கு தோல் இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ நம்ம உடம்புல வந்து எல்லாமே தோல் வந்து பேக்கேஜ் பண்ணிச்சு. ஆனால் உள்ளே இருக்கிற நம்மளுக்கு தெரியுமா? இது யாருனால கண்டுபிடிக்க முடியுங்க? டாக்டர்னால கண்டுபிடிக்க முடியும். அப்போ டாக்டர்கிட்ட நம்மளை பற்றி நம்ம உடம்பு எப்படி இயங்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட எப்படி போகிறீங்களோ அதுபோல் நம்ம ஜாதகம் நம்ம கிரகம் எப்படி இயங்குதுன்னு ஜோசியர்கிட்ட போகணும்.
கண்டிப்பா.
என்னங்க ஐயா?
கண்டிப்பா.
Jothidam என்பது என்ன? சோதிச்சு திடமாக சொல்லு, அதான் Jothidam.
ம்.
Pariharam என்பது என்ன? உன் வாழ்க்கையில் என்ன மைனஸ் இருக்கோ அதை ப்ளஸ் பண்ணுறதுக்கு pariharam என்பது அதிகாரம்.
ம். கண்டிப்பா.
அதிகாரமாக செஞ்சு உங்கள் வாழ்க்கை தேடுங்கிறோம்.
ம்.
எல்லாமே ஆதி காலத்தில் முன்னோர்கள் pariharam என்பதுதான். கோயிலே pariharam தானே.
ம்.
நீங்கள் கோயிலுக்குள்ளே போகிறீங்க, 9 சுற்று சுற்றுங்க, 9 கிரகத்தை நவகிரகத்தை சுற்றுங்க, விளக்கு போடுங்க, சாமி கும்பிடுங்க, பொங்கல் வைங்க, சாமி எல்லாமே பரிகாரமாக தானே அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சுருக்காங்க.
கண்டிப்பா சார்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரடு முரடாக வாழ்ந்து நம்மளுடைய ஞானங்கள் இல்லாமல் போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் ஆன்மீகத்தை சாந்தப்படுத்தி பரிகாரங்கள் அந்த காலத்தில் தேடியிருக்காங்க முன்னோர்கள் வாழ்ந்ததாங்க.
ம். ம்.
இதில் நான் 108 சாபம், 108 பாவம், 108 கர்மா, இதுக்கெல்லாம் நான் புத்தகம் எழுதிட்டு இருக்கிறேங்க.
ம். ம்.
108 சாபங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. முன்னோர்கள் சாபம், முற்பிறவி சாபம், இந்த பிறவி சாபம், தாய் சாபம், தந்தை சாபம், சகோதர சாபம், தாய் மாமன் சாபம், பங்காளி சாபம், இந்த மாதிரி பாட்டன் சாபம், பாட்டி சாபம், கன்னிப்பெண் சாபம், 7 தலைமுறை சாபம், இந்த மாதிரி இந்த மாமன் வர்க்கத்தினுடைய சாபம், அந்த பக்கம் பங்காளி இது, ஆடுகளை வெட்டுறது, கோழிகளை வெட்டுறது, இந்த மாதிரி மனுஷங்களோட வதை செய்கிறது, எல்லாத்துக்கும் இந்த சாபங்களை பூரா எழுதி, அதாவது இனிமேல் வந்து அந்த சாபங்கள் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்களையும் கோயில்களையும் எழுதுறாங்க. எதற்காக எழுதி வைக்கிறேன்னா, நம்ம தலைமுறைக்கு அப்புறம் அடுத்த தலைமுறையில் சில பாவங்கள் செய்யாமல் புண்ணியத்தோடு வாழ்கிறதுக்காக நம்ம எழுதி வச்சுட்டு போகிறோம்.
ம். ம்.
இது ஒன்று, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா சார்.
அப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு இந்த கன்னிப்பெண்ணோட சாபத்தை நீங்கள் தொட்டதுனால இத்தனை விஷயம் உங்களுக்கு கிடைக்கிது.
ம்.
இது ஒரு சின்ன ஒரு சந்தேகம் நடுவில் வருதுங்கய்யா. இப்போ கன்னிப்பெண் சாபம் அப்படிங்கும்போது திருமணமாகாத பெண்களுடைய சாபம்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். இப்போ திருமணம் ஆனதுக்கப்புறம் நிறைய பெண்கள் வந்து சில பேரால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகள் இதெல்லாம் அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய சாபம் அப்படிங்கிறதும் இதுல அடங்குமா, இல்லை அதுக்கு வேற ஏதாவது தனியா இருக்குங்களா?
கன்னி பெண் சாபங்கிறதே இல்லைங்க, பொதுவாக பெண்கள் சாபம் தானே.
அப்படிதான் எடுத்துக்கணும்.
அவங்க நீங்கள் ஒரு குழந்தை பிறந்தால் நாங்கள் என்ன சொல்லுவோன்னா தாயின்னு தான் சொல்லுவோங்க.
ம் ம்
தாய் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா நாங்கள் தாய் பிறந்திருக்குன்னு சொல்லுவோங்கன்னு.
நிச்சயமா.
ஏன் அப்படின்னா ஒரு 25 வயசு ஆனதுக்கப்புறம் அந்த அம்மாவை நீங்கள் அந்த குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அது ஒரு பெத்தெடுத்து ஒரு இன்னொரு குழந்தை பிறந்தால் அது தாய் தானே.
கண்டிப்பா.
அது பிறக்கும் போதே நான் தாயின்னு தான் கூப்பிடுவேனுங்க.
ம்.
ஒரு பெண் என்பது ஒரு குழந்தை பிறந்தாலே தாய் பிறந்திருக்குதுன்னு சொல்லுவேன்.
தாய்மை அடைந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெண்ணை தாயின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு பெண் குழந்தை பிறக்கும் போதே தாயா தான் பிறக்குது.
அவ்வளோதாங்க. பெண்கள் சீக்கிரம் கடகடன்னு வளர்ந்துருவாங்க. 25 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க 13 வயசு 14 வயசில் பெரிய மனுஷி ஆகி அவங்க 25 வருஷத்தில் அவங்க கல்யாணம் மூச்சு டக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுட்டாங்கன்னா அப்போவே அவங்க அம்மாவாயிட்டாங்க, தாய் ஆயிட்டாங்க. அதுக்கு நீங்கள் மூளை விதை குழந்தை வெளியில் வரும்போதே இதுவே தாயின்னு நாங்கள் கொடுத்த பட்டமே தாய் தாங்க.
ம்.
அதனால தான் நம்மளுடைய ஜாதகத்தில் எல்லா பக்கம் போய் பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டிலே வந்து வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
ம். கண்டிப்பா.
நம்ம காலம் இதோட போயிடக்கூடாதுங்க, அடுத்த தலைமுறைக்கு இது பதில் சொல்லணும்.
ம்.
அதுக்காக நம்ம இதெல்லாம் செய்வோம். இந்த பெண்களோட சாபம்னே நம்ம பொதுவாக எடுத்துட்டாலே முதல் முறையாக அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து நாம் செய்யக்கூடிய சக்தியும் சிவனும் ஒன்றா இருக்கிறனால எப்பவுமே அர்த்தநாரீஸ்வரரை கும்பிட வரைக்கும் அந்த குடும்ப ஒற்றுமையாக இருக்குங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த சக்தியும் சிவனும் பிரிக்க முடியாது இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கக்கூடியவங்க அர்த்தம் புரியாதவர்களுக்கெல்லாம் அர்த்தம் புரிய வைக்கும் அர்த்தநாரீஸ்வரர்.
ம்.
அவர் மட்டும்தான் சக்தி பாதி சிவன் பாதி.
ம்.
சக்தி கிட்ட 50,000 வருஷம் சிவன் தவம் இருந்துதான் இவர்கிட்ட வாங்கினாராம்.
ம்.
அதுவுமே முழுசாக கொடுத்துருந்தா இவர் பிரிஞ்சிருப்பாருங்க. இந்த அம்மா முழுசாக கொடுக்கல. சக்திங்கிறது ஒரு பெண்ணு முழுசாக கொடுக்கலைங்க, என்னை விட்டு போயிருவேன்னு.
கண்டிப்பா.
அதில் 50,000 வருஷம் தவம் இருந்து பாதி தான் கொடுத்ததுங்களா, பாதி என்கிட்டயே இருக்கட்டுன்னு சொல்லிச்சான்.
ம்.
அதனால தான் அர்த்தநாரீஸ்வரருக்கு இந்த பக்கம் வேஷ்டி சட்டை, இந்த பக்கம் வந்து சேலை தாலி, இந்த பக்கம் ருத்ராட்சை, இப்படித்தான் இருக்கிறாரு.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ சத்தியம் சிவனும் தானுங்க. அப்போ பெண்களுடைய சாபம் விமோச்சனமாகறதுக்கு கன்னிமார் தெய்வத்தை கும்பிடலாம், அர்த்தநாரீஸ்வரர் கும்பிடலாம்.
வேற யாராவது தெய்வங்கள் குறிப்பிட்டு இருக்குங்களா? கன்னிமார் கோவில்கள் சொன்னீங்க, அர்த்தநாரீஸ்வரர், இது மாதிரி வேற சில குறிப்பிட்ட தெய்வங்கள் சொல்லுங்க.
ஐயா, நீங்கள் பெண் தெய்வத்தை எல்லாத்தையுமே கும்பிட வரைக்கும் பெண்களோட சாப விமோச்சனமாகும்.
ம்.
நாம் ஒரு அந்த காலத்திலேயே பெண் தெய்வத்தை பூராமே கும்பிட சொல்கிறாங்க.
ம்.
அந்த காலத்தில் வந்து எல்லா கோவில்லையுமே அங்காள பரமேஸ்வரி, ஆதி மூலமாக அங்காள பரமேஸ்வரி, வள்ளி தெய்வானை, மகாலட்சுமி சரஸ்வதி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், சக்தி, இதுகள் எல்லாமே அந்த காலத்தில் பெண் தெய்வங்களை பூராமே பெண் சாபம் வாங்கினவங்க போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த பெண்ணோட சாபம் நிவர்த்தி வைக்க அந்த சாமியே வரம் கொடுக்குங்களா.
ம். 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 நிச்சயமா.
அந்த சாமி வரம் கொடுத்தா சாமிக்கு தேங்காய் பழம் தானே சாப்பிடுது.
ம்.
அது நெய்வேத்தியம் பண்ணுறோம், அதை சாப்பிட்டு நீ என்ன கோரிக்கைக்கு வந்தையோ அதை நிவர்த்தி ஆகுன்னு சொல்லணும்.
கண்டிப்பா. இந்த கன்னிப்பெண் தோஷம் அப்படிங்கிறது அது நிவர்த்தி ஆகிறதுக்கு ஏழை பெண்களுக்கு நம்ம திருமணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொன்னது, அதையும் நம்ம பண்ணலாம். அது மாதிரி பெண் தெய்வங்கள் வழிபடுறதா இருக்கட்டும், அர்த்தநாரீஸ்வரர் வணங்குறது, கன்னிமார் கோவில்கள், இது எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
கன்னிப்பெண் தோஷம் ஒருத்தவங்களுக்கு வந்து எப்பவுமே வராம இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து எப்படி பெண்கள்கிட்ட வந்து அவங்க நடந்துக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சில முறைகள் இருக்குங்களே, அது எப்படி நம்ம வந்து நம்ம நேயர்களுக்கு அது சொல்லலாங்களே?
ஆமாம். அது கன்னிப்பெண்ணோட சாபம் இனிமேல் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு அடாப்டருங்க.
ம். ம்.
7 குழந்தைகள், கன்னி குழந்தைகள், 7 குழந்தைகளை அந்த குழந்தைகளுக்கு நாய் கடிச்சிருக்கக்கூடாது.
ம். ம்.
நாய் கடிக்காமல் இருந்தால் அந்த குழந்தைக்கு வந்து எந்த தோஷமும் இல்லைங்களா.
ம்.
அதனால் நாய் கடிக்காமல் 7 குழந்தைகளை வெள்ளிக்கிழமைக்கு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து இந்த கால் முட்டியிலேருந்து கீழே வரைக்கும் மஞ்சள் தேய்ச்சி அவங்களுக்கு கன்னத்தில் காலில் எல்லாத்துலேயும் மஞ்சள் தேய்ச்சி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு தேங்காய் வள பூஜையெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டு பாத பூஜை பண்ணி அந்த 7 கன்னி பெண்களுடைய கையில் இருந்த மஞ்சளை இவங்களை குமிய சொல்லி இனிமேல் எங்களுக்கு பெண் சாபம் விமோச்சனமாகி வஞ்சகம் இல்லாத குழந்தை என்னை வாழ்த்துங்கன்னு சொல்லி அவங்கள சரணாகதியாகி அந்த 7 கன்னி பெண்களுடைய மஞ்சள் அரிசி போட்டாங்கன்னா அந்த வம்சத்துக்கே அந்த கன்னி பெண்ணோட சாபம் நிவர்த்தி ஆகுங்க.
ம். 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 ஓ, அருமை.
இதை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வடவாயாசத்தோட சாப்பாடு போட்டு தாட்டி விடணும்.
ம். ம்ஹும்.
அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், வஸ்திரம் ஒன்று, பாவாடை சட்டை எடுத்து கொடுக்கணும். அந்த 7 குழந்தைகளுக்கு சாப்பாடு வடபாயாசத்தோட குழந்தைங்க ஆதி காலத்தில் ரொம்ப ஆயின்னு சாப்பிடுவாங்க.
ம்.
அதுக்கு வயிறார சாப்பிட்டு அவங்க ஏப்பம் விட்டாங்கன்னா அவங்க திருப்தி ஆகிட்டாங்கன்னு அர்த்தமா.
ம்.
அப்படி ஒரு காலத்தில் கன்னி பெண்ணுக்குன்னு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து கன்னி பூஜையினே வச்சாங்க.
ம்ஹும்.
என்னங்கம்மா, கன்னி பூஜையினே வச்சாங்கன்னு.
கண்டிப்பா.
என்ன பூஜை நடக்குதுன்னா கன்னி பூஜை நடக்குதுங்கன்னு.
ம். ம்.
அப்போ கன்னி அவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு ஏழையை பார்க்காம பணக்கார பார்க்காம வருஷத்துக்கு ஒருக்கா கன்னி பூஜை பண்ணி அந்த சாபத்தையும் நிவர்த்தி பண்ணாங்களாம்.
ம். ம்.
எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் கூட இதை செய்வாங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் கன்னி பெண்ணுடைய சாபத்துக்கு சரியான ஆதிகால பரிகாரங்க ஐயா.
கண்டிப்பா.
இன்னும் புக்கு நிறைய எழுதிட்டுருக்கேன்.
ம்.
இன்னும் பதிவுகள் கிடைக்கும் போது இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்கிறேங்க.
நிச்சயமா.
ஆமாங்க,
கன்னிப்பெண் சாபம் குறித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க.
சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம் ஐயா. என்னை சந்திக்கணும் அப்படின்னா நம்ம பழனி வடபழனியில் முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்மளோட ஆஃபீஸ் இருக்குதுங்க.
ம்.
சனி ஞாயிறு திங்கள் இங்கே பார்க்குறேன். திருப்பூர்லேயும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த புத்தகமும் ஆன்லைன்லேயே கிடைக்குதுங்க.
நிச்சயம்.
யார் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க.
நிச்சயம்.
நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றி. நன்றி. திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.